இப்போ எவ்வளவு இருட்டாக இருக்குது. நான் பகல் தான், பட் நான் வந்துட்டு ஃபுல்லாக லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதை வந்துட்டு ஆன் பண்ணலாம் பாருங்கள். இங்கே பாருங்க, நல்லா வெளிச்சமாக இருக்குங்களா? இது நம்மளுடைய SOS light. அடுத்தது பார்க்கிங் லைட்டு. அவ்வளோதான், இருட்டாயிடுச்சு. இப்போ வெளிச்சம். இதை வச்சு நம்ம ஏதாவது பொருள் தேடுறது இந்த மாதிரிலாம் இதோ இதிலே தேடிக்கலாம். இப்படி தான் கண்ணா பின்னான்னு தான் இருக்கும். கம்ப்யூட்டர் டேபிள் ஆஃப் பண்ணியாச்சு.
Hey guys, welcome to MrVishwaCarcare. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அகோரா பிராண்டில் நம்ம ஏர் பம்ப் வாங்கியிருக்கோம். அதாவது காற்று பிடிக்கிற ஏர் பம்ப் நம்ம வாங்கியிருக்கோம். இதை பற்றி நான் ஏர் பிடிச்சி வீடியோ போட்டுட்டேன், பைக்லேயும் பிடிச்சி வீடியோ போட்டுட்டேன், எல்லாத்துலேயுமே வீடியோ போட்டுட்டேன். இருந்தாலும் இந்த இடத்துல சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இதை பொறுமையா உட்காந்து ரிலாக்ஸா இதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்றதெல்லாம் பார்த்து இருட்டுல வீடியோ எடுத்து இதெல்லாம் வந்துட்டு நம்ம அப்லோட் பண்ணணும். நிறைய பேருக்கு வந்துட்டு இது என்ன மாதிரி ஒர்க் ஆகுது, எவ்வளோ வெளிச்சம் கிடைக்குது அப்படின்ற எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும். இதுல என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கு அப்படின்றது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. இப்போ அகோரோ பிராண்ட்ல நம்ம வாங்கியிருக்கிறதுக்கான மெயின் காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என் வீட்டில் ஏர் ஃப்ரையர் இருக்கு இல்லைங்களா, அதுவும் அகோரோ பிராண்டு தான். ஸோ வேணும்னா உங்களுக்கு அந்த லிங்க் அப்படின்றது நான் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் அந்த முடி சீவிரம் பார்த்தீங்கன்னா தலை சீவிரம் இல்லைங்களா, அதுவும் வந்துட்டு அகோரோ பிராண்டில் தான் வாங்கியிருக்கேன். அதுவும் வேணும்னா கீழே கொடுக்குறேன். என்னப்பா இங்கே வந்துட்டு அதை வாங்கியிருக்கேன் இதை வாங்கியிருக்கேன், நான் மார்க்கெட்டிங் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு கேட்குறீங்களா? அட கிடையாதுங்க, நான் இவ்வளோலாம் வாங்கியிருக்கிறேன். அப்புறம் வெயிட் வைப்ரேட்டிங் மிஷின் இருக்கும், அதாவது பிளட் சர்க்குலேஷன் நல்லா போகிறதுக்கு ஒரு மசாஜ் மாதிரி இருக்கும், அந்த மிஷின் வாங்கியிருக்கேன். அதையும் இங்கே கொடுக்குற, கோவப்படாதீங்க. அப்போ இதெல்லாம் நான் வந்துட்டு அகோராவில் வாங்கக்கூடாது, இதை மட்டும் நான் ஏன் வாங்கக்கூடாது? ஏன்னா அகோரா அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு சாட்டிஸ்பேக்ஷனாக இருக்கு, ஒரு ப்ரீமியம் அப்படின்றது எனக்கு கிடைக்குது. இப்பயும் சொல்றேன், 10 பைசா யாரும் கொடுக்கல, இது ஸ்பான்சர் வீடியோவும் கிடையாது. சரி, ஓகே. அது குவாலிட்டி நல்லா இருக்குன்னா இப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய நண்பர்கிட்ட, இப்போ என் ஃப்ரெண்டு கிட்ட எல்லாம் நான் போய் வீடியோ பாருடா அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவனை பார்க்க கூட சொல்லுவேன், ஏய் இந்த மாதிரி இது வாங்கியிருந்தேன் நல்லா இருந்துச்சு, நீ வேணா யூஸ் பண்ணி பாரு, பெட்டரா இருக்குடா, சூப்பரா இருக்கு, அந்த மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஸோ அதே போல இப்போ ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு போக முடியாது இல்லைங்களா, அதனாலதான் நான் வீடியோ மூலியமா உங்ககிட்ட இதை நான் பகிர்ந்துக்கிறேன். ஸோ கார் சம்மந்தப்பட்டு நிறைய அகோராவில் விஷயங்கள் அப்படின்றது கொடுத்துருக்குறாங்க. அந்த வகையில் எனக்கு வந்துட்டு நான் நிறைய இடங்களை தேடி பார்த்தேன், இந்த விலைக்கு அது ஓகேவா இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. எனக்கு பெருசாக அது கம்ஃபர்டபுள் வரல. அதனால தான் நான் என்ன பண்ணேன்னா, சரி இதில் ட்ரை பண்ணி பார்ப்போம், அமேசானில் போட்டுவோம், அது வந்து நல்லா இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா 7 நாள் இருக்குல்ல ரீப்ளேஸ்மெண்ட் அடிச்சு விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். வேற ஒன்று ஆப்ஷன்ல இன்னொன்று செலக்ட் பண்ணி வச்சிருந்தேன். அது வந்துட்டு நல்லா பாக்ஸ் மாதிரி இருக்கும், அது செலக்ட் பண்ணி வச்சிருந்தேன். பட் அது வேணாம் அப்படின்றது, இது வந்த உடனே எனக்கு இதுவே சாட்டிஸ்பேக்ஷனா இருந்தது அப்படின்றதுனால விட்டுட்டேன். இப்போ இதுல என்னென்ன இருக்கு ஸ்பெசிஃபிகேஷன் இதெல்லாம் பார்த்துடலாங்களா? நீங்க இங்க அப்படியே பார்த்துக்கோங்க.
இது தெரியும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா ஃபோட்டோ எடுத்து சைடில் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, ஓகே. இதனுடைய பிராண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அகோரோ, அகோரா, அகாரா, அகரா, அகோரோ, அகரா. சரி, ஓகே, ஏதோ ஒன்று அகோரா. இதனுடைய பிராண்ட் பேர் என்ன? அகோரா பிராண்டு. ஸோ இது வந்து ஒரு போர்ட்டபிள் டயர் ப்ரெஷர், அதாவது வந்துட்டு ஏர் ஃப்ரெஷர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏர் ஃப்ரெஷர் தான். ஆமாம், ஏர் ஃப்ரெஷர் தானே வரும். ஆமாம், ஏர் ஸ்ப்ரே, ஏர். ஓ, இன்னைக்கு மட்டும் ஏன் இப்படினாலும் நடந்துட்டு இருக்குன்னு தெரியல. சரி, ஓகேங்க. ஏன்னா காலையிலேருந்து மற்ற சேனலுக்கும் வீடியோ எடுத்துட்டு இருந்தேன், இப்படி தான் ரோலிங் ஆகிக்கிட்டே இருக்குது. நான் கொஞ்சம் நல்லா இருக்கும்னே, அதனால தான் வந்துட்டு எடிட் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டேன் நான். சரி, ஓகே. மாடல் பார்த்தீங்கன்னா கேலக்ஸி அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. பவர் அப்படின்றது 50 வாட்ஸ் அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. வோல்டேஜ் வந்துட்டு 7.4 வாட்ஸ் அப்படின்றது இருக்கு. அப்புறம் இவங்களுடைய கம்பெனி அப்படின்றது வந்துட்டு கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய கம்பெனியை இந்த இடத்துல வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ யூனிவர்சல் கார்பரேஷன் லிமிடெட் அப்படின்றதா. ஸோ இவங்களுடைய வந்துட்டு marketing, import marketing by Universal corporation marketing அப்படின்றதா இதனுடைய பேர், லிமிடெட் அப்படின்றதான். சரி, ஓகே. அடுத்தது நமக்கு ஃப்ரண்ட்ல நிறைய விஷயங்கள் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இது வந்துட்டு power button, sorry light button. இது வந்து ப்ளஸ்ஸு, இது உங்களுக்கு பவர் பட்டன், இது வந்து மைனஸு. ஸோ இது வந்து மெனு சேஞ்ச் பண்ணுறதுக்கான வந்துட்டு பட்டன் அப்படின்றது. ஸோ இப்போ நம்ம சென்டர் பட்டனை இங்கே பாருங்க, காலம் தூக்கி வச்சுக்கிறேன். சென்டர் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்க என்ன அது பாருங்க, அவ்வளோதான், பவர் வந்துருச்சு. லாங் ப்ரெஸ் பண்ணால் பவர் வந்துச்சு. சார்ஜ் போட்டு ஒரு மாதம் ஆச்சுங்க, இன்னும் அப்படியே தான் இருக்குது. ஸோ இது வந்துட்டு நம்ம மெனு மேலே பார்த்தீங்கன்னா சின்னதாக கார் லோகோ மாதிரி இந்த இடத்துல போட்டிருக்குங்களா? ஸோ கார் லோகோ போட்டிருக்கு. இப்போ இந்த மெனு பட்டன் இருக்குல்ல, இந்த மெனு பட்டன் அழுத்துற பாருங்களேன். இப்போ கார் பைக்காக மாறிடுச்சு. சைக்கிள் இது, இதுதான் பைக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் அப்படின்றது வந்துச்சு, ஃபுட்பால் வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேலே நார்மலாக நீங்கள் வந்துட்டு ஏரை நீங்கள் வந்துட்டு காரு கீரு எதுவும் இல்லாமல் நீங்கள் டேரெக்டாக வந்து செலக்ட் பண்ணி ஒரு ஏர் அப்படின்றத நீங்கள் உருவாக்கிக்க முடியும். அண்ட் இதில் வந்து லைட் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இந்த லைட் எல்லாமே வந்துட்டு இங்கே இருக்குது. நான் அதை கழட்டிக்கிறேன். ஓகே, இந்த லைட் வந்துட்டு இங்கே இருக்கிறது தான் இந்த லைட். இது லைட்டு. இங்கே என்னடா யூஎஸ்பி டைப் இருக்குன்னு பார்த்தீங்களா, இது வந்துட்டு உங்களுக்கு இது ஒரு Powerbank மாதிரியும் செயல்படுதுங்க. அண்ட் அதே போல் இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு டைப் சி அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ பவர் பேங்க்ல நம்ம செக் பண்ணி பார்த்தோம், ஓரளவுக்கு ஸ்பீடு அப்படின்றது நல்லா தான் இருக்கு. ஒரு வண்டியில போறோம் அப்படின்ற பட்சத்துல வண்டி ஏதாவது பிரேக் டவுன் ஆயிடுச்சு, ஒர்க் ஆகலை அப்படின்ற பட்சத்துல ஸோ இது ஒரு எமர்ஜென்சிக்கு பேக்கப்பா இருக்கும் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா நம்ம அந்த இடத்துல போயிட்டு எனக்கு 100 வாட்ஸ் சார்ஜர் தான் வேணும், 120 வாட்ஸ் தான் வேணும், ஹை ஸ்பீடு சார்ஜர் தான் வேணும் அப்படின்ற மாதிரி நம்மளால பார்க்க முடியாது. இப்போதைக்கு செல்லு ஆன் ஆயிட்டு நம்ம யாருக்காவது கால் பண்ணா உண்டு அப்படின்ற மாதிரி இருந்தாலே போதுமான ஒன்று தான். சரி, அடுத்தது இந்த லைட் அப்படின்றது நம்ம அழுத்துறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போறோம்னா, இப்போ வந்துட்டு இதுல காத்து செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. இதை ஆப்ரேட் பண்றது ரொம்ப ஈஸி தாங்க. ஸோ இங்கே வந்துட்டு இதை செலக்ட் பண்ணுமா, அதை செலக்ட் பண்ணிட்டு இந்த பவர் பட்டன் இருக்கு பார்த்தீங்களா, இதை அழுத்தணும்.
கத்துனுச்சுல்ல, எனக்கு தெரிஞ்சு ஃபில்ட்ரு போட்டிருப்பேன், அதனால் உங்களுக்கு கேட்காம இருக்கலாம். ஸோ இப்போ வந்து காற்று உங்களுக்கு எப்படி இது ஒர்க் ஆகுதுன்னு காட்டணும்னா, இவங்களுடைய போட்டாவை பிச்சுட்டேன், பார்த்தா கத்துவாங்க. சரி ஓகே, இப்போ பாருங்களேன், இப்போ இது எப்படி இருக்குது? எடிட்டிங்லாம் கிடையாது மக்கா, நமக்கு அந்த எடிட்டிங்கில் வேலை இருக்கக்கூடாதுன்னு தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆஃப் ஆயிடுச்சு. ஆன் பண்ணுறேன், ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா இதனுடைய ப்ரெஷர் அப்படின்றது ஒரு 1000 கிலோவை தாங்கிட்டு இருக்கக்கூடிய வண்டியில அந்த ப்ரெஷர் போகணும் இல்லைங்களா? நம்ம பைக்கு, டயரு இந்த மாதிரி வந்துட்டு ஃபுட்பால்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் ஈஸியாக நம்மளால வந்து அடிச்சிட முடியும். பட் 1000 கிலோ வெயிட்டில் நிற்கக்கூடிய ஒரு காருக்கும், இல்லை காரில் ஒரு 5 பேர் உட்காந்துட்டு இருக்காங்கன்னா அந்த 5 பேருக்கும் வந்துட்டு அவங்களுடைய ஆளுக்கு ஒரு 100, ஒரு 60-70 கிலோ அப்படின்றத வச்சுக்கிட்டாலே இது 5 பேர்த்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு அது எங்கேயோ போய் முடியுது. ஸோ 350 கிலோ அப்படின்றது வந்துட்டு ஆப்வியஸ்லி அந்த இடத்துல வந்துடும். அப்போ இதெல்லாம் தாங்கிக்கிட்டு இந்த காற்று உள்ளே போகணும்னா இதனுடைய ஃபோர்ஸ் அப்படின்றது பயங்கரமாக இருக்கணும். அந்த மாதிரி தான் இதுலேயும் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபோர்ஸ் அப்படின்றது சூப்பராகவே இருக்குது. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு என்னுடைய சின்ன சஜஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காரில் நீங்கள் ஏர் பிடிக்கிறீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் பேசஞ்சர் யாரும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அண்டு எமர்ஜென்சிக்கு பண்ணி தான் ஆகணும். பட் நீங்கள் வந்து நார்மலாக ஏர் பிடிக்க போறீங்க, இல்லை இதெல்லாம் வாங்கி வச்சு ஏர் பிடிக்க போறீங்க அப்படின்னா அப்போ தாராளமாக நீங்கள் ஸோ வந்துட்டு அந்த ஏர் அப்படின்றத நீங்கள் ஆள் இல்லாத சமயத்தில் வந்து பிடிச்சிக்கோங்க. வீட்டிலேருந்து கிளம்புக்குள்ளே பிடிச்சிக்கோங்க, அவ்வளவுதான். ஸோ மற்ற பெட்ரோல் பங்கில் பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. சரி ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், பவர் லைட்டை வந்து செக் பண்ணி பார்க்கலாம்.
வந்துட்டு ஆன் பண்ணலாம் பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா வெளிச்சமாக இருக்குங்களா? இது நம்மளுடைய SOS light. அடுத்தது பார்க்கிங் லைட். அவ்வளோதான், இருட்டாயிடுச்சு. இப்போ வெளிச்சம். இதை வச்சு நம்ம ஏதாவது பொருள் தேடுறது இந்த மாதிரிலாம் இந்த இதிலே தேடிக்கலாம். இப்படி தான் கண்ணா பின்னான்னு தான் இருக்கும். கம்ப்யூட்டர் டேபிள் ஆஃப் பண்ணியாச்சு.
ஸோ அடுத்தது இந்த லைட் எமர்ஜென்சிக்கு வச்சுக்கலாம், நல்லா இருக்கும். அப்படி வச்சுட்டோம்னா வச்சுக்கோங்களேன், நல்லா பவராக வந்துட்டு இருக்குது. அடுத்தது இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்னொரு தடவை அழுத்துங்க. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? ஓகே, இது வந்துட்டு SOS அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, SOS light அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு எமர்ஜென்சி டைமில் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடடடா இங்கே பாருங்க அப்படின்ற மாதிரி. அப்புறம் நான் வந்துட்டு வண்டியை ஓரங்கட்டி நிறுத்தி வச்சிருக்கிறேன், அதாவது பஞ்சர் ஆயிடுச்சு இல்லை சம்திங் ஏதாவது நடந்துருச்சு. அப்போ இந்த லைட்டை நம்ம போட்டு வைக்கிறதுனால, இது உங்களுக்கு தெரியாது, இப்போதான் தெரியும். இந்த லைட்டை போட்டு வைக்கிறதுனால அமைஞ்சு அமைஞ்சு எரியும். அங்கே ஏதோ ஒரு பொருள் வண்டி ஏதோ ஒன்று நின்றுட்டு இருக்குப்பா, அந்த சைடு நம்ம போவோம்னா கொஞ்சம் கவனமாக போகணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா, அவங்க பொறுமையாக கொஞ்சம் நவுந்து போகிறதோ இல்லை ஸ்லோவாக போகிறதோ அந்த மாதிரிலாம் இருக்கும். இங்கே பாருங்க, உங்களுக்கு இங்கே தெரியுது பாருங்களேன், இது தெரியாமல் போச்சு எனக்கு. இந்த இடத்துல தெரியுது பாருங்க, மறுபடியும் இந்த லைட் ஆஃப் பண்ணால் இது வெள்ளை கலரு, இங்கே தெரியுது பாருங்க வெள்ளை கலர் உள்ள. இது நம்மளுடைய SOS. இது நமக்கு வந்துட்டு பார்க்கிங், அது வந்துட்டு அதான் பார்க்கிங் தான். அந்த இண்டிகேட்டர் அப்படி தானே எரியும் நமக்கு, அந்த மாதிரி வந்துட்டு எரியும். அடுத்தது அமுத்துனீங்கன்னா ஆஃப் ஆகிவிடும், அவ்வளவுதாங்க இது. ஆக்சுவலி இது வந்துட்டு லாங் ப்ரெஸ் பண்ணுங்களேன், அவ்வளோதான், ஆஃப் ஆகிடுச்சு. பேட்ரி சூப்பராக பேக்கப் நிற்கிது. அண்ட் அதே போல் நான் கூட ஒரு தடவை இதை மொபைல் சார்ஜ் போட்டேன், ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது வந்துட்டு 100 வாட்ஸ் சார்ஜரு. எனக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட 5000 மில்லியம்ஸ் பேட்ரி. அது எவ்வளோ நேரத்தில் சார்ஜ் ஆச்சுன்னா, சார்ஜ் ஃபுல்லுலாம் பண்ணல, ஒரு 10% அப்படின்றது ஆச்சு. அது ஒரு 20 நிமிஷத்தில், 20 நிமிஷம்லாம் 25 நிமிஷத்தில் 10% அப்படின்றது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு ஓகே, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் ரெண்டாவது நீங்கள் ஈஸியாக அதை ஹேண்டில் பண்ணிக்க முடியும். இப்படி பிடிச்சிக்கிட்டீங்க பாருங்களேன், புடியெல்லாம் இருக்குது. இது நீங்கள் இழுத்தீங்கன்னா வந்துடும், பட் ரொம்ப இதுவெல்லாம் இருக்காது. இப்படி பிடிச்சிக்கலாம், எவ்வளோ ஆட்டினாலும் விழாது. ஓகே கைஸ், ஸோ இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்குறேன், மறக்காமல் அதை யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்ததுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம கார் ரிலேட்டடாக எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்படின்றது போட்டிருக்கோம், மறக்காமல் அதெல்லாம் போய் பார்த்துருங்க. நம்ம நாளைக்கு இது போல் நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான நல்ல சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.